ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் பிஎம்எஸ் தாவூத். இன்றைக்கி ரெண்டே ரெண்டு மேட்டர் தான், ஒன்றும் இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த commutation வந்து பதினஞ்சு வருஷம் பிடிக்கிறத பன்னெண்டு வருஷமாக ஆக்கணும்னு கேட்டாங்க இல்லையா? அது ஏறக்குறைய அந்த தற்போதைய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் சேர்ந்து கோரிக்கைக்கு அந்த கோரிக்கை பரிசீலனைக்கு பே கமிஷன் கொடுக்கப்பட்டு விட்டது. ஆகையினால அது இந்த தடவை ஆயிரும். போன தடவையும் முதல்ல சொன்னாங்களே இப்படி சொன்னாங்களே அப்படின்னு பார்க்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் தான் பிடிக்கணுங்கிறது இப்போ உள்ளதில்லை. அஞ்சாவது பே கமிஷன், அதாவது ஒன்று ஒன்று தொண்ணூத்தாறில் அமலாக்கம் பெற்ற பே கமிஷன் அதுவே பரிந்துரை செய்தது தான் பதினஞ்சு வருஷங்கிறத பன்னெண்டு வருஷம்னு ஆக்கணும்னு சொன்னது அதனுடைய பரிந்துரை தான். ஆனால் அதை அரசு ஏற்கவில்லை. அரசு ஏற்காத ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பதினஞ்சு வருஷத்தை பன்னெண்டு வருஷம் ஆக்குறது தான். அது நம்ம வந்து பன்னெண்டு வருஷமாக கேட்குறது நியாயமா அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நாலு பேர் கேட்டாலும் நம்ம சொல்லணும். ஆஃபீஸ் பேருக்கு மட்டும் தெ- அவங்களும் தெரிஞ்சுக்கணும், நம்ம நம்ம நமக்கும் தெரிஞ்சிருக்கணும். என்ன நியாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இதில் ஒன்றும் ஏன் அப்படி பண்ணாங்க, இதான நியாயம் நீங்கள் நினைப்பீங்க. commutation வட்டி வந்து commutation வட்டி போட்டு தான் உங்களுக்கு வருஷமாக கொடுக்குறாங்க. இப்போ வந்து இப்போ commutation வாங்குறீங்கன்னா கொடுக்குற பணத்துக்கு வட்டியை போட்டு தான் கணக்கு பண்ணி தான் அவங்க வாங்குறாங்க. அதன் பிறகு தான் அந்த பதினஞ்சு வருஷம் பிடிக்கிறாங்க. எப்படின்னா ஒன்று பன்னெண்டு அறுபத்தி மூணுலேருந்து ஆரம்பித்து நாலு பர்சன்டாக தான் வட்டி இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் ஓப்பன் மார்க்கெட்டில் வட்டி அதிகம், அப்போது நமக்குள்ள வட்டி குறைவாக இருந்துச்சு. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் ஓப்பன் மார்க்கெட் வட்டி அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் குறைஞ்சாலும் நமக்குள்ள வட்டி அதிகம். அதாவது முதல்ல நாலு பர்சன்டாக இருந்துச்சு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட் ஆயிட்டு. ஆகையினால என்ன ஆகி போச்சு commutation. உதாரணமாக இப்போ இன்னைக்கு தேதியில் ஒருத்தர் எண்பதாயிரம் வாங்குறான்னு வச்சுங்க, அவர் நாற்பதாயிரம் வந்து இப்போ எண்பதாயிரம் பே வாங்கினாலும் நாற்பதாயிரம் வந்து சம்பளம் இருக்குது, அவங்க பென்ஷன் வாங்குவாரா? அவர் யூனியன் கவர்மெண்ட் சார்பண்டாக இருந்தாங்க பதினாறாயிரத்தை கமிட் பண்ணுவார். கிடைக்கக்கூடிய தொகை அவருக்கு இந்த பொது எட்டு பர்சன்ட் பிரகாரம் பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா. இதே ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாருன்னா, அதாவது தமிழ்நாடு அரசு ஊழியராக இருந்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை பதிமூணு லட்சத்தி பதினோராயிரத்தி எட்டு ரூபா. ஏன்னா யூனியன் கவர்மெண்ட்டு எம்ப்ளாய்க்கு வந்து நாற்பது பர்சன்ட் கமிட் பண்ணிக்கலாம், நம்ம தமிழ்நாடு அரசுகளுக்கு முப்பத்தி மூணு பர்சன்ட் தான். அதனால் ஆனால் இதுவே பழைய டேபிள் தெரிஞ்சிருக்கேன். இப்போ வந்து எட்டு புள்ளி ஒன்று நாலுங்கிற இது பிரகாரம் இது போட்டுட்ருக்கோம் அந்த எட்டு பர்சன்ட்டுக்கு. பழசுன்னா ஒம்பது புள்ளி எட்டு ஒன்று. அப்படி இருந்திருந்தால் இன்னை தேதியில் இதே இந்த எண்பதாயிரம் சொன்ன போட்டோம் இல்லையா, எண்பதாயிரம் பேக்கு நாற்பதாயிரம் பென்ஷன் சொன்னோம் இல்லையா, அதில் இவர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எவ்வளோ வாங்கியிருப்பார்? பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ரூபா வாங்கியிருப்பார். அதாவது மூணு லட்சத்தி பத்தாயிரம் கூட வாங்கியிருப்பார். தமிழ்நாடு அரசு ஊழியர் பதினஞ்சு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரூபா வாங்கியிருப்பார். அதாவது ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கூட வாங்கியிருப்பார். ஆக இது ஒரு இழப்பு, முதல் இழப்பு இது. இந்த இழப்பு ஆகிப்போச்சு. ஆக அதை இழப்பை ஈடுகட்டுறது அவசியமாக இருக்குது. ரெண்டாவதாக ஏழு பன்னெண்டு தொண்ணூத்தோரு தொண்ணூறு வரைக்கும் எப்போ போனால் க பே பே கமிஷன் வருதோ அப்போ போகலாம் அந்தந்த பழைய பேசி கம்மி கம்யூட்டேஷன் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்க, அதை பண்ணிட்டு இருக்கலாம். இப்போவும் அது இருக்குன்னு சொல்லிங்க. இப்போ அப்படி இல்லை. இப்போ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனவர் அந்த ஒரு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சம்பளத்துக்கு பண்ணியிருந்தாருன்னா அதுக்குள்ள அரியருக்கு தான் இப்போ கம்யூட்டேஷன் பண்ணலாம். முன்ன அப்படி இல்லை. ஏற்கனவே முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இது ரிட்டையர் ஆனவரும் இப்போ ஏழாவது பே கமிஷன் பிரகாரம் என்ன சம்பளம் இப்போ பென்ஷன் வந்துச்சோ அது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கூட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்கிற சலுகை ஆறு பன்னெண்டு தொண்ணூறு வரைக்கும் இருந்துச்சு. ஏழு பன்னெண்டு தொண்ணூறில் போயிடுச்சு. அது ஒரு பெரிய லாஸ் இல்லையா? அது எவ்வளோ பெரிய தொகை வந்திருக்கும். அது ஏறக்குறைய பாதிக்கு பாதி வந்திருக்குன்னு சொல்லலாம் இப்போ இன்னைக்கு தேதிக்கு வாங்கினதுக்கு. அதுவும் நம்ம போயிட்டு அடுத்ததாக ஒரே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கம்யூட்டேஷன் பெற்ற முன்ன ஏற்கனவே என்ன இருந்துச்சுன்னா ரிட்டையர் ஆன தேதியிலேருந்து தான் பதினஞ்சு வருஷம் பிடிப்பாங்க. நல்லா கேட்டுக்கிறங்க, ஒருத்தர் ரிட்டையர் ஆன தேதியிலேருந்து தான் பதினஞ்சு வருஷம் பிடிப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, என்னைக்கு வாங்கினாரோ அன்னையிலேருந்து பதினஞ்சு வருஷம். இப்போ ரிட்டையர் ஆன தேதியிலேருந்து பிடிச்சாங்கன்னா அவர் ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கியிருந்தா கூட அவருக்கு எவ்வளோ நாள், பதிமூணு வருஷம் தான் பிடிப்பாங்க இல்லையா? ரிட்டையர் ஆன தேதின்னு கணக்கு பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ ஒருத்தர் ரெண்டு வருஷம் கழிச்சு கம்யூட்டேஷன் வாங்கினாருன்னா கம்யூட்டேஷன் குறைஞ்சிருக்கும். அதை யூ கட்டுறது மாதிரி என்ன பண்ணுவாங்க, பதினஞ்சு வருஷத்துலேயே முடிஞ்சு போகும். ஆக ரெண்டு வருஷத்தோட மிச்சமாக இருக்கும். புரியுதா? பதினஞ்சு வருஷங்கிறது ஒருத்தர் கம்யூட்டேஷன் ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கினாருன்னா பழைய சிஸ்டம் பிரகாரம் பதிமூணு வருஷத்துலேயே முடிஞ்சு போயிடும். பதினஞ்சு வருஷம் தான் மொத்தம் ரிட்டையர் ஆகிறதுலேருந்து தான் பதினஞ்சு வருஷம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கினாலும் அவர் என்னைக்கு வந்து கம்யூட்டேஷன் வாங்கினாரோ அன்னையிலேருந்து பதினஞ்சு வருஷங்கிற போது அது ஒரு மோசமான நிகழ்வு. ஆக இந்த மூணு நஷ்டமும் அதில் சேர்ந்து போச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷங்கிறது கரெக்டான இதுதான். சப்போஸ் இந்த இது வந்து சப்போஸ் இல்லை, ஏறக்குறைய உறுதியானது மாதிரி தான். இது வந்து அமலாக்கம் பெறும் பட்சத்தில் ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் எவ்வளவு, ஒரு ஒரு கம்யூட்டேஷனுக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ மிச்சப்படும், முப்பத்தாறாயிரம் மிச்சப்படும். ஆயிரம் ரூபாய்க்கு முப்பத்தாறாயிரம் மிச்சப்படும். ஏன்னா முப்பத்தாறு மாதம் இல்லையா குறையிறது. ஆக ஒரு ஆயிரத்துக்கு முப்பத்தாறாயிரம். இப்போ பதினஞ்சாயிரம் கம்மிட் பண்ணவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும் உங்களுக்கு. அவ்வளோ பெரிய தொகை இதில் மிச்சம் ஆகும். சரியா? அதே போல் இப்போ சில பேர் வந்து இதை கம்யூட்டேஷன் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. எதனால் இது என்ன பதினஞ்சு வருஷம் பிடிக்கிறாங்க, ரொம்ப பேர் நான் இந்த கேட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அது என்ன இவ்வளோ கொடுத்துவிட்டு இவ்வளோ பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட இன்னைக்கு தேதியில் கமிட் பண்ணலாம். அவங்க கூட இன்னைக்கு தேதியில் கமிட் பண்ணால் அவங்களுக்கும் இது என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி தான் வரும். இதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டு பதினஞ்சு பன்னெண்டு வருஷம் தான் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், இந்த பதினஞ்சு வருஷம் பிடிக்கிறாங்கிற ஒரு பெரிய சுமையை நீங்கி போகும், மிச்சமாகும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ஒரு ஆயிரம் ரூபா ஒரு ஒரு ஆயிரம் ரூபா கம்யூட்டேஷன் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய நிகர தொகை முப்பத்தாறாயிரம் ரூபா மிச்சமாகும். அதே போல் இருபதாயிரம்னு வச்சுங்க, எவ்வளோ, எழுபத்தி ரெண்டாயிரம் ஆகுதா? ஆமாம், கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா அவருக்கு மிச்சமாகும். இதே போல தான். அப்புறம் இது அஃபெக்ட் எஃபெக்ட் வர்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுன்னு வச்சுங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பே கமிஷனில் தான் வருதுன்னு சொன்னால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனவங்களுக்கு தான் இது கிடைக்கும். ஏன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ரிட்டையர் ஆனவங்க இந்நேரம் வந்து பதினஞ்சு வருஷம் முடிஞ்சிருக்கும் அவங்களுக்கு இல்லையா? முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ரிட்டையர் ஆனவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் நேரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆனவங்களுக்கு தான் இது கிடைக்கும். அதனால் இதை பார்த்துக்கிற வேண்டியது. இது வந்து நிச்சயமான ஒன்று தான், அதில் ஒன்றும் மாற்றம் இருக்காது. இப்போ கூட என்ன பண்ணலாம்னா இப்போ கூட கம்யூட்டேஷன் பண்ணிக்கலாம், ஒன்றும் மாற்றம் கிடையாது. சரியா? அடுத்தாப்புல இன்னொரு மேட்ரு, ஊழியருக்கு இணையாக பென்ஷனருக்கும் பணப்பலன். இப்போ நம்ம இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபினான்ஸ் அமெண்ட்மெண்ட் பிரகாரம், பில் அமெண்ட்மெண்ட் பிரகாரம் என்ன ஆகிப்போச்சுன்னா, அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ இனிமேல் வந்து பென்ஷனரை வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் தேதி வாரியாக நாங்கள் டிஸ்டிங்ஷன் கொடுத்துருவோம், பிரிச்சிருவோம், வகைப்படுத்திடுவோம், அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும் கொடுக்கூடாங்கிறது எங்களுடைய டிஸ்கஷன்லாம் சொல்லிட்டாங்க. அது வந்து ஏகப்பட்ட என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போது National Council Joint Consultative Machinery, அதாவது அரசும் ஊழியர் தரப்பும் இணைந்து பேசுகின்ற ஒரு தேசிய கவுன்சில், அதனுடைய மெமோரண்டம் சிவகோபால் மிஸ்ரா அவர் தான் வந்து செக்ரட்டரி. அவர் என்ன சொல்லியிருக்காரு, கோரிக்கை கொடுத்துருக்காரு, நீங்கள் வந்து இந்த மாதிரி சொன்னது இந்த இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு பாதுகாப்பற்ற தன்மை உண்டாயிருச்சு, மனக்கசப்பும் கவலையுமா இருக்காங்க. ஆகையினால நீங்கள் என்ன பண்ணுங்க, இது வந்து பேரிட்டி ஆஃப் பென்ஷன், அதாவது எட்டாவது பே கமிஷனில் சாரி ஏழாவது எட்டாவது பே கமிஷனில் வாங்குறவர் என்ன வா பென்ஷன் வாங்குவாரோ அதே பென்ஷன் அதே சம்பளத்தை முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் வாங்கினவரும் கொடுத்துடணும். இதுதான் வந்து ஏழாவது பே கமிஷன் செஞ்சாங்க. ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுங்கிறது ஊழியருக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு, அதே போல் பென்ஷனுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுன்னாங்க. பேரிட்டின்னு வரணும்னா ரெண்டு பேருக்குமே என்ன பண்ணணும், அதே ஃபிட்மெண்ட் ஃபார்முலா கொடுத்தாங்கன்னா சரியாக வந்துடும். அது ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அநேகமாக பென்ஷன் அசோசியேஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு மேலே போய் இந்த பே கமிஷன் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸில் எங்களையும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிறாங்க, எங்களையும் கலந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கோரிக்கைகள்னால இந்த ஊழியருக்கு இணையாக பென்ஷனருக்கும் பணப்பலன்கிறது அது ஓரளவு முன்னேறி வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். அது ஓரளவு முன்னேறி வந்திருக்கிற மட்டும் இல்லை, இதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் இதுக்கு வந்து அதிருப்தி வெளியிட்டு இருக்காங்க, அதனால் அது வந்துடும். அதனால் மொத்தத்தில் இந்த கம்யூட்டேஷனுங்கிறது ஒரு நியாயமான கோரிக்கை, ஏற்கனவே மறுக்கப்பட்டு விட்டது. மறுபடியும் மறுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு தடவை மறுத்துட்டாங்கன்னா எப்போதுமே மறுபடியும் ஊன்னு தான் சொல்லணும். அப்படி தான் சட்டமெல்லாம் அப்படி தான் இருக்குது. பெரும்பாலும் ஒரு தடவை மறுத்துட்டாங்கன்னா சரி, அந்த காரணம் சரியாக சொல்லணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, சும்மா மேலோட்டமாக பன்னெண்டு வருஷத்தில் பிடி பன்னெண்டு வருஷத்தில் பிடிக்கிறாங்க. பன்னெண்டு வருஷத்தில் பிடிக்கிறதுக்கு நான் சொன்ன காரணம் புரியுதா? மூணு விதமான காரணம் இருக்குது. முதல்ல கம்யூட்டேஷனுக்கு இருந்த நாலு பர்சன்ட் வட்டின்னு எட்டு பர்சன்ட் ஆகிட்டு, அப்படி இருந்தாக்க கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு என்னாச்சு நான் சொன்னேன், ஒரு மூணு லட்ச ரூபா கிட்டத்தட்ட கூட வரும். இப்போ இன்னைக்கு தேதி எண்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவருக்கு. அப்புறம் ஒரு கம்யூட்டேஷன் தான் பண்ணலான்னு இருக்குது. இப்போ முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரிட்டையர் ஆனவர் அன்னைக்கு தேதி என்ன வாங்கினாரோ அந்த பென்ஷனுக்கு தான் வந்து கம்யூட்டேஷன் பண்ணலாமே தவிர எட்டாவது பே கமிஷன் இதுக்கு பண்ண முடியாது. ஆனால் ஏற்கனவே ஆறு பன்னெண்டு தொண்ணூறுக்கு என்ன இருந்துச்சு, அந்த இதுலேருந்து இந்த பே கமிஷன் வந்தாலும் இந்த பே கமிஷனில் ஏறுறதுக்கும் பே ரிவிஷன் ஆனாலும் பே கமிஷன் வந்தாலும் அவங்க அந்த ரிவிஷன் ஆன அமௌண்ட்டில் எவ்வளோ பென்ஷன் வருதோ ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸை கம்மி பண்ணிக்கலாம் இருந்துச்சு. அந்த சலுகையும் போயிட்டு, ஆக ரெண்டு சலுகை போயிட்டு. மூணாவது சலுகை, என்னைக்கு அவர் ரிட்டையர் ஆனாரோ அன்னையிலேருந்து பதினஞ்சு வருஷம் தான் பிடிக்கணும்னு கணக்கு ஏற்கனவே இருந்தது. அப்படிங்கிற போதே ஒருத்தர் ரிட்டையர் ஆகிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரிட்டையர் ஆனு வச்சுங்க, அவர் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் தான் பண்ணுறாருன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல இல்லை ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் பிடிக்கிறாங்க இப்போ. ஆனால் முறை என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு ரிட்டையர் ஆனாரோ அன்னையிலேருந்து தான் பதினஞ்சு வருஷம் கனெக்ட் பண்ணுமே தவிர இப்போ இருக்கிற சிஸ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு கம்யூட்டேஷன் வாங்கினாரோ அன்னையிலேருந்து பிடிக்கணும்னு வச்சுருக்காங்க. இதனால ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்கினாலும் என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டு வருஷமும் நீண்டு ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரிட்டையர் ஆனாலும் வச்சுங்க. அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கம்யூட்டேஷன் வாங்கியிருந்தா ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் வாங்கி பிடிப்பாங்க அவருக்கு. இதை குறைக்கணும். ஆக மொத்தத்தில் பன்னெண்டு வருஷங்கிறது தான் சரியான இதுன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. இது எக்காரணத்தை மட்டும் மாற்றப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான காரணத்தை நான் சொல்லிட்டேன். இந்த காரணம் வந்து எக்காரணத்தை மட்டும் யாரும் மறுக்கவே முடியாது. சரியான காரணம் என்ன காரணம்னு நான் சொல்லிட்டேன். சும்மா சொல்லிட்டு இருக்காங்க பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம்னு. அதுக்குண்டான மூணு காரணங்கள் இதுதான். அதே போல் யாருக்கு அமலாக்கம் பெறும், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தான் அது அமலாக்கம் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து அமலாக்கம் பெறும் என்றால் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் உள்ளவங்க ஏற்கனவே பதினஞ்சு வருஷம் முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்காது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் எப்போ பன்னெண்டுலேருந்து யார் வந்து கம்யூட்டேஷன் பண்ணாங்களோ அவங்களுக்கு இது படும். அதோட கூட இந்த கோரிக்கையும் சேர்த்து வைக்கணும். என்னன்னா, நீங்கள் வந்து வாங்கின தேதியிலேருந்து பதினஞ்சு வருஷம் சொல்லாதீங்க. என்னைக்கு ரிட்டையர் ஆனாரோ அதுலேருந்து பன்னெண்டு வருஷம் இந்த கோரிக்கை இருந்துச்சுன்னா அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அநேகமாக அந்த கோரிக்கை வைப்பாங்கன்னு நினைக்கிறோம். எந்த வகையிலையும் இந்த பன்னெண்டு வருஷம் கம்யூட்டேஷன் மெட்டீரியல்ஸ் ஆயிரும், கிடச்சினுங்கிற நம்பிக்கை ஒன்று இப்போ வந்துருச்சு. இதுதான் அடுத்தாப்புல ஊழியருக்கு பென்ஷனுக்கு பணப்பலன்கிறது ஏழாவது பே கமிஷனில் ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுங்கிற பெட்பென் பிரகாரம் போன பேக்க பேர் என்ன வாங்கினாங்களோ அதை ரெண்டு புள்ளி அஞ்சாறு பேருக்கு பே பண்ணீங்க. அதே போல் பென்ஷனர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை பதினஞ்சு வரைக்கும் என்ன வாங்கினாங்களோ அவங்களுக்கும் ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு போட்டு புது பென்ஷன் பண்ணீங்க. அதே மாதிரி ஈக்குவல் பேரிட்டி வேணும், அதாவது ஊழியருக்கு இணையாக பென்ஷனுக்கு பணப்பலன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து கோரிக்கை வந்து பல வகையில் இதாகிட்டு பென்ஷனர் என்ன பண்ணிருக்காங்க, எங்களையும் கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இறங்கியிருக்காங்க. ஸோ இது நிச்சயமாக உண்டு. இது பரிசீலனை அடுத்தாப்புல நிகழ்ச்சி கிடைச்சா நான் தனி வெளியே போடுறேன். நன்றி, வணக்கம்.